அடுத்த கட்ட போருக்கு ஈராக்கும் தயார். ஈரானுக்கு முழுமையான ஆதரவை வழங்கி ஈரானோடு ஒன்றிணைந்து அமெரிக்காவையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பையும் எதிர்ப்பதற்கு ஈராக் முழுமையாக தயார். ஈராக்கிய அரசியல் களத்தில் ஈரான் மேற்கொண்டிருக்கக்கூடிய தரமான அதிரடியான காய் நகர்த்தல்களும் ஈராக்கின் புதிய பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான நபரும் அவருடைய அதிரடியான கருத்துக்களும் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தலையீடியாக மாறியிருக்கக்கூடிய ஈரானினுடைய நகர்வுகளும் ஈரானுக்கு ஆதரவாக அனைத்து போராளிகளும் முழுமையாக களமிறங்குவார்கள். ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை அமெரிக்கா ஆரம்பித்தால், ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்தால் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்த நலன்களும் பற்றி எரியும். சிரியாவிலிருந்து அவசர அவசரமாக இடமாற்றம் செய்யப்படும் I S I S பயங்கரவாதிகளும் இந்த இடமாற்றத்திலே இருக்கக்கூடிய சிக்கல்களும் சந்தேகங்களும் ஈராக்கிய அரசாங்கத்திற்கு உச்ச அழுத்தங்களை வழங்கி வரக்கூடிய அமெரிக்காவும் ஈராக்கினுடைய எண்ணெய் வர்த்தகத்தையும் முடக்குவதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பிக்கப் போகும் டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகமும். ஜூலானியின் அரசாங்கத்திற்கும் எஸ்டிஎஃப் குர்திஷ் படையினுடைய தலைவர் அப்திக்கும் இடையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய யுத்த நிறுத்த ஒப்பந்தமானது இன்னும் இரண்டு வாரங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த இரண்டு வாரத்திற்குள்ளே வடகிழக்கு சிரியாவின் ஹசாக்கா பிரதேசத்திலிருந்து குர்திஷ் படைப்பிரிவுகள் வெளியேறுவதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்து விட வேண்டும் என்றும் வடகிழக்கு சிரியாவை முழுமையாக ஜூலானியின் அரசாங்கத்தோடு ஒன்றிணைப்பதற்கான வேலை திட்டங்களையும் செயற்திட்டங்களையும் முன்வைக்க வேண்டும் என்றும் இந்த ஒப்பந்தத்தினை நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக ஹசாக்காவின் ஆளுநராக எஸ்டிஎஃப் குர்திஷ் படைப்பிரிவினுடைய தலைவர் அப்தி தெரிவு செய்யப்படுவார் என்றும் அமெரிக்க தூதர் டொம் பராக் உறுதியளித்துள்ளார். கடந்த ஜனவரி பதினெட்டாம் திகதி மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தினை நிறைவேற்றுவதற்கான உச்ச அழுத்தங்களையும் அமெரிக்க தூதர் டொம் பராக் குர்திஷ் படைப்பிரிவுகளுக்கு வழங்கி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் அமெரிக்க தூதர் டொம் பராக் துருக்கிக்கு விஜயம் செய்து துருக்கியினுடைய தலைவர்களோடும் துருக்கியின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹக்கன் ஃபிதானோடும் விசேட கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டுள்ளார். இதன்போது குர்திஷ் படைப்பிரிவுகள் முழுமையாக பின்வாங்கி வடகிழக்கு சிரியாவை ஜூலானியின் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கும் என்றும் டொம் பராக் உறுதியளித்துள்ளார். மேலும் அமெரிக்க தூதர் டொம் பராக் ஈராக்கினுடைய குர்திஸ்தான் பிரதமர் பர்சானியையும் சந்தித்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார். இந்த கலந்துரையாடலின் மூலமாக சிரியாவினுடைய ஜூலானியின் அரசாங்கத்திற்கும் ஈராக் குர்திஸ்தான் அரசாங்கத்திற்கும் இடையிலே உறவுகளை வலுப்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று ஜூலானியினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை திட்டங்களையும் குர்திஸ்தான் பிரதமர் பர்சானி பாராட்டியிருந்தார். சிரியாவிலே அமெரிக்காவின் நலன்களை தொடருவதற்கு ஜூலானியின் அரசாங்கம் உறுதியளித்திருப்பதனால் குர்திஷ் படைப்பிரிவுகளும் அமெரிக்காவின் நலன்களுக்கு அமைவாக செயற்பட வேண்டும் என்றும் அமெரிக்க தூதர் டொம் பராக்கும் பர்சானியும் கருத்துக்களையும் வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு இந்த சந்திப்புகளை தொடர்ந்து துரோகி அர்துகானும் ஊடக அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார். வழமை போன்று சர்வதேசத்தை ஏமாற்றக்கூடிய அவருடைய இரட்டை வேடத்தை காண்பிக்கக்கூடிய ஊடக அறிக்கைகளாகவே அவை அமைந்திருந்தன.
மேலும் துரோகி அர்துகானினுடைய இந்த ஊடக அறிக்கைகளை பதிவிட்டு உங்களுடைய நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. அத்தோடு இது ஒரு புறம் இருக்க, சிரியாவில் இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளை அமெரிக்கா அவசர அவசரமாக ஈராக்கை நோக்கி நகர்த்தி வருகின்றது. வடகிழக்கு சிரியாவினுடைய ரக்கா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைகளிலிருந்து இரண்டாயிரத்திற்கும் அதிகமான ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். ஜூலானியின் தக்ஃபீரி படைக்குழுக்களே இந்த ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளை விடுவித்துள்ளார்கள். அதே போன்று ஹசாக்கா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மூன்று சிறைச்சாலைகளிலிருந்தும் மிகப்பெரிய தடுப்பு முகாமான அல்ஹோல் தடுப்பு முகாமிலிருந்தும் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளையும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களையும் ஜூலானியின் தக்ஃபீரி படைக்குழுக்கள் விடுவித்துள்ளன. வடகிழக்கு சிரியாவில் இவ்வளவு காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த பதினையாயிரம் தொடக்கம் இருபதாயிரம் வரையிலான ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் ஹசாக்கா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறைச்சாலையான அல்சினா சிறைச்சாலையில் மாத்திரமே ஐயாயிரம் தொடக்கம் ஏழாயிரம் வரையிலான ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளும் அதனுடைய முக்கியமான தளபதிகளும் தலைவர்களும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு அல்சினா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகளவான ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளையே தற்போது அமெரிக்கா குறித்த சிறைச்சாலையிலிருந்து ஈராக்கை நோக்கி நகர்த்துகின்றது. ஹெலிகாப்டர்கள் மூலமாகவும் இராணுவ சரக்கு விமானங்கள் மூலமாகவுமே சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய இந்த பயங்கரவாதிகளை அமெரிக்கா ஈராக்கை நோக்கி இடம்பெயர்த்துகின்றது. கடந்த மூன்று நாட்களுக்குள் மாத்திரம் மூவாயிரத்திற்கும் அதிகமான ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளை அமெரிக்கா அவசரமாக ஈராக்கை நோக்கி நகர்த்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈராக்கின் குர்திஸ்தான் பிரதேசமான சுலைமானியா பிரதேசத்திலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான மிகப்பெரிய சிறைச்சாலையான சவுசா சிறைச்சாலையிலும், நசிரியாவில் இருக்கக்கூடிய அல் ஹவுத் சிறைச்சாலையிலும், பக்தாத் விமான நிலையத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கொப்பர் சிறைச்சாலையிலும் இந்த ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் தற்போது தடுத்து வைக்கப்பட்டு வருகின்றார்கள். சிரியாவின் அல்சினா சிறைச்சாலையிலிருந்து இவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டு ஈராக்கினுடைய இந்த சிறைச்சாலைகளில் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். அதே நேரம் அல்சினா சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளின் முக்கியமான தளபதிகளும் தலைவர்களும் ஈராக்கில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைகளுக்குள் முழுமையாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியே. ஏனென்றால் இடமாற்றம் செய்யப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் தொடர்பான பட்டியலை அமெரிக்கா வெளியிடவில்லை. இதனால் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத தளபதிகளும் தலைவர்களும் ஈராக்கிய சிறைச்சாலைகளுக்கு முழுமையாக மாற்றப்பட்டுள்ளார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். அத்தோடு சிரியாவின் டேரெசோர் பிரதேசத்திலும் பல்மெரா பிரதேசத்திலும் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் அணிதிரட்டல்களை வேகமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இதுவரைக்கும் கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய தகவல்களுக்கு அமைவாக குறித்த பிரதேசங்களிலே இருபதாயிரத்திற்கும் அதிகமான ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் இரண்டாம் அலை தாக்குதல்களை பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொள்வதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருவதாகவும் அணிதிரட்டல்களையும் குழுக்களையும் தயார்படுத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிரியாவினுடைய எல்லை பிரதேசத்திலிருந்து ஈராக்கிய எல்லை பிரதேசத்திற்குள்ளே நுழைவதற்குமான வேலை திட்டங்களையும் இந்த பயங்கரவாதிகள் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னைய காணொலிகளில் குறிப்பிட்டதை போன்று ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் அவர்களுடைய இரண்டாம் கட்ட அலை பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு எல்லாவிதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றார்கள்.
அத்தோடு ஈராக் சிரியா எல்லை பிரதேசத்திலே ஈராக்கிய இராணுவமும் பி எம் எஃப் எதிர்ப்பு குழுவும் ஏனைய எதிர்ப்பு குழுக்களும் முழுமையாக களமிறக்கப்பட்டுள்ளார்கள். ஈரானிய ஆதரவு பெற்ற பலஸ்தீனிய போர்முனைக்கு ஆதரவான எதிர்ப்பு குழுக்கள் முழுமையாக களமிறங்கியுள்ளார்கள். ஈராக்கிய எல்லை பிரதேசத்தின் ஊடாக I S I S பயங்கரவாதிகள் தாக்குதல்களை ஆரம்பித்தால் அவர்களை கொத்து கொத்தாக தட்டி தூக்குவதற்கு முழுமையாக தயாராகவே இருக்கின்றார்கள். மேலும் ஈராக்கினுடைய மேற்கு பாலைவன பிரதேசங்களிலும் ஈராக்கின் வடமேற்கு பிரதேசமான மொசூல் பிரதேசத்திலும் மறைந்திருக்கக்கூடிய ரகசியமாக செயற்படக்கூடிய I S I S பயங்கரவாதிகளும் அடுத்த கட்ட தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இதற்கமைவாக குறித்த பிரதேசத்திலே ஈராக்கிய அரச இராணுவமும் பி எம் எஃப் படைகளும் ஏனைய எதிர்ப்பு குழுக்களும் ஒன்றிணைந்து அதிரடியான தாக்குதல் நடவடிக்கைகளையும் வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றார்கள். ஈராக்குள்ளே இருக்கக்கூடிய I S I S பயங்கரவாதிகளின் முக்கியமான தளங்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்படியான நிலைமையிலேயே அமெரிக்கா ஈராக்கிய அரசாங்கத்திற்கு உச்சழுத்தங்களை வழங்கி வருகின்றது. ஈராக்கிலே இருக்கக்கூடிய ஈராக்கிய அரசாங்கத்தோடும் அரச இராணுவத்தோடும் ஒன்றிணைந்து செயற்படக்கூடிய ஈரானிய ஆதரவு பெற்ற பி எம் எஃப் படைக்குழுக்களையும் ஏனைய எதிர்ப்பு குழுக்களையும் ஈராக்கிய அரசாங்கம் முழுமையாக நிராயுத பாணியாக்கி விட வேண்டும் என்றும் அவர்களுடைய ஆயுதங்களை முழுமையாக கைப்பற்றி விட வேண்டும் என்றும் அமைக்கப்பட போகும் புதிய அரசாங்கத்தில் ஈராக்கிய எதிர்ப்பு குழுக்களுடைய அரசியல் கட்சிகள் இணைத்துக் கொள்ளப்படக்கூடாது என்றும் ஈராக்கிய எதிர்ப்பு குழுக்களின் ஆதிக்கத்தினை ஈராக்கிய அரசாங்கம் முழுமையாக புறக்கணிக்க வேண்டும் என்றும் டொனால்டு டிரம்பினுடைய நிர்வாகம் ஈராக்கிய அரசாங்கத்திற்கு உச்சழுத்தங்களை வழங்கி வருகின்றது. இதற்கமைவாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அமெரிக்க மத்திய கட்டளை தளபதி ஈராக்கிலே களமிறங்கி ஈராக்கினுடைய தற்போதைய பிரதமர் ஷியால் சூதானியை சந்தித்து விசேட கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டுள்ளார். இன்னும் இரண்டு வாரங்களுக்கு மாத்திரமே ஷியால் சூதானி அவர்கள் பிரதமராக இருக்கப் போகின்றார். மேலும் இதற்கமைவாகவே அமெரிக்க மத்திய கட்டளை தளபதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் களமிறங்குவதற்கு முன்பு ஈராக்கில் களமிறங்கி ஈராக்கிய பிரதமரோடு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு ஈராக்கிய அரசாங்கத்திற்கான உச்சழுத்தங்களையும் வழங்கியுள்ளார். அமைக்கப்பட போகும் புதிய அரசாங்கத்திலே எதிர்ப்பு குழுக்களுடைய ஆதிக்கத்தினை முடிவுக்கு கொண்டு வருமாறும் உச்சழுத்தங்களை வழங்கியுள்ளார். அது மட்டுமல்லாமல் டொனால்டு டிரம்பினுடைய நிர்வாகம் ஈராக்கினுடைய தற்போதைய அரசாங்கத்திற்கு மிரட்டல்களையும் வெளியிட்டுள்ளது. நீங்கள் எங்களுடைய நிபந்தனைகளுக்கு அமைவாக ஈராக்கிய எதிர்ப்பு குழுக்களை முடிவுக்கு கொண்டு வராவிட்டால், அவர்களுடைய செல்வாக்கை முடிவுக்கு கொண்டு வராவிட்டால், அவர்களை நிராயுத பாணியாக்காவிட்டால் நாங்கள் ஈராக்கிய எண்ணெய் வர்த்தகத்தை முடக்கக்கூடிய உச்ச பொருளாதார தடைகளை விதிப்போம். மேலும் ஈராக்கிய எண்ணெய் வர்த்தகத்தில் ஈராக்கிய எண்ணெயை பெற்றுக்கொண்டு ஈராக்குக்கு தேவையான டொலர்களை அமெரிக்கா வழங்குகின்றது. இவ்வாறு ஈராக்கிய எண்ணெய்களுக்கு அமெரிக்கா நேரடியாக டொலர்களை பணமாக வழங்குவது ஈராக்கினுடைய டொலர் கையிருப்பையும் அதிகரிக்கின்றது. ஆனால் ஈராக் எங்களுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இந்த டொலர் விநியோகத்தையும் நாங்கள் முழுமையாக நிறுத்தி விடுவோம் என்றும் ஈராக்கிய எண்ணெய் நிறுவனங்களுக்கு எதிராகவும் உச்ச பொருளாதார தடைகளை விதிப்போம் என்றுமே தற்போது டொனால்டு டிரம்பினுடைய நிர்வாகம் ஈராக்கிய அரசாங்கத்திற்கு எதிரான உச்ச மிரட்டல்களையும் வெளியிட்டுள்ளது.
இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் ஈராக்கிய அரச இராணுவத்தோடு ஒன்றிணைந்து செயற்படக்கூடிய பி எம் எஃப் குழுக்களையும் ஏனைய எதிர்ப்பு குழுக்களையும் முழுமையாக நிராயுதபாணியாக்கினால் ஈராக்கிய அரச இராணுவம் பலவீனமடைந்துவிடும். மேலும் இந்த பி எம் எஃப் படைகளும் எதிர்ப்பு குழுக்களும் இருக்கும் வரையில் I S I S பயங்கரவாதிகளினால் ஈராக்குக்குள்ளே அடுத்த கட்ட தாக்குதல்களையும் விரிவுபடுத்த முடியாது. பி எம் எஃப் படைகளுடைய செயற்பாடுகளும் எதிர்ப்பு குழுக்களுடைய செயற்பாடுகளும் அதிரடியான வேலை திட்டங்களும் தொடருவதனால் சிரியாவினுடைய எல்லை பிரதேசத்தினூடாக I S I S பயங்கரவாதிகளினால் நுழைய முடியாத நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இந்த எதிர்ப்பு குழுக்களும் பி எம் எஃப் படைகளும் முழுமையாக நிராயுதபாணியாக்கப்பட்டால் சிரியாவினுடைய எல்லை பிரதேசத்தினூடாக I S I S பயங்கரவாதிகள் இலகுவாக நுழைந்து விடுவார்கள். ஈராக்குக்குள்ளே நுழைந்து அவர்கள் இரண்டாம் கட்டளை தாக்குதல்களையும் ஆரம்பித்து விடுவார்கள். மேலும் ஈராக்குக்குள்ளே மறைந்திருக்கக்கூடிய ரகசியமாக செயற்படக்கூடிய I S I S பயங்கரவாதிகளும் மொசூல் பிரதேசத்திலும் அதற்கருகாமையிலும் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளும் அடுத்த கட்ட பயங்கரவாத தாக்குதல்களையும் ஆரம்பித்து விடுவார்கள். மேலும் இதன் போது ஈராக்கிய அரசாங்கம் பலவீனமடைந்துவிடும். மேலும் ஈராக்கை முழுமையாக துண்டு துண்டாக சிதைத்து விடுவார்கள். எனவே ஈராக்கில் இருக்கக்கூடிய பி எம் எஃப் படைகளும் ஏனைய எதிர்ப்பு குழுக்களும் முழுமையாக நிராயுதபாணியாக்கப்பட்டால் இந்த விளைவுகள் தான் ஏற்படும். மேலும் இந்த விளைவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் ஈராக்கிலே Eரானின் செல்வாக்கை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவுமே தற்போது எல்லா விதமான காய் நகர்த்தல்களையும் அமெரிக்கா மேற்கொண்டு வருகின்றது. அத்தோடு அமெரிக்கா ஈராக்கிய அரசாங்கத்திற்கு உச்சழுத்தங்களை வழங்கி வரக்கூடிய நிலைமையில் ஈராக்கிய எதிர்ப்பு குழுக்களை நிராயுதபாணியாக்குவதற்கான வேலை திட்டங்களை மேற்கொண்டு வரக்கூடிய நிலைமையில் சிரியாவிலே I S I S பயங்கரவாதிகளின் ஆதிக்கம் அதிகரித்திருக்கக்கூடிய நிலைமையில் இவற்றை முறியடிப்பதற்காக ஈரானும் ஈராக்குக்குள்ளே அதிரடியான காய் நகர்த்தல்களையும் மேற்கொண்டுள்ளது. இதற்கமைவாக கடந்த மூன்று நாட்களாக ஈராக்கினுடைய புதிய பிரதமரை தெரிவு செய்வதற்கான பேச்சுவார்த்தைகளும் கலந்துரையாடல்களும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதாவது கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஈரானிய ஆதரவு பெற்ற அரசியல் கட்சிகளே அதிகளவான ஆசனத்தை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். எனவே இவ்வாறு அதிகளவான ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஈரானிய ஆதரவு பெற்ற அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து ஈராக்கினுடைய அரசாங்கத்தை அமைக்க வேண்டும். மேலும் இந்த அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்தே கூட்டணியாக செயற்பட்டு ஈராக்கினுடைய புதிய பிரதமரையும் தெரிவு செய்ய வேண்டும். இதற்கான பேச்சுவார்த்தைகள் தான் கடந்த மூன்று தினங்களாக நடைபெற்றிருந்தன. மேலும் இந்த கலந்துரையாடல்களின் போது Eரானின் வழிகாட்டுதல்களுக்கு அமைவாக ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு குழுக்களின் தலைவர்களுடைய வழிகாட்டுதலுக்கு அமைவாக ஈராக்கின் பிரதமராக இருக்கக்கூடிய ஷியால் சூதானி அவர்கள் பிரதமர் வேட்பாளர் போட்டியிலிருந்து பின்வாங்கினார். இரண்டாவது முறையாகவும் பிரதமராக பதவியேற்பதிலிருந்து அவர் பின்வாங்கினார். இதைத் தொடர்ந்து ஈராக் எதிர்ப்பு குழுக்களுடைய தலைவர்களும் ஈரானிய ஆதரவு பெற்ற அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து கூட்டணியாக செயற்பட்டு ஈராக்கினுடைய புதிய பிரதமராக நூரி அல் மாலிகி அவர்களை தெரிவு செய்துள்ளார்கள். அதாவது பிரதமர் வேட்பாளராக நூரி மாலிகி அவர்களையே தெரிவு செய்துள்ளார்கள். மேலும் இவர்களுடைய கூட்டணிக்கு அதிகளவான ஆசனங்கள் இருப்பதனால் ஈராக்கினுடைய பிரதமராகவும் இவர் தான் தெரிவு செய்யப்படுவார். வருகின்ற பிப்ரவரி மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்திலேயே நூரி மாலிகி அவர்கள் பிரதமராக பதவியேற்பார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
அத்தோடு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையில் நூரி மாலிகி அவர்களே ஈராக்கினுடைய பிரதமராகவும் செயற்பட்டுள்ளார். மேலும் அவர் ஈரானுக்கு மிகவும் நெருக்கமான நபராகவே இருக்கின்றார். அதே நேரம் ஈராக்கில் இருக்கக்கூடிய குர்திஷ் பிரிவுகளுக்கு எதிராகவும் குர்திஷ் பயங்கரவாத குழுக்களுக்கு எதிராகவும் தக்ஃபீரி பயங்கரவாத குழுக்களுக்கு எதிராகவும் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய நபராகவே அவர் இருக்கின்றார். இந்த பயங்கரவாத குழுக்களுக்கு எதிராக கடுமையான முடிவுகளை எடுக்கக்கூடிய நபராகவே அவர் செயற்பட்டுள்ளார். மேலும் நூரி மாலிகி அவர்கள் ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு குழுக்களுக்கும் பலஸ்தீனிய போர்முனைக்கு ஆதரவான எதிர்ப்பட்சிக்கும் முழுமையான ஆதரவை வெளிப்படுத்தக்கூடியவர். எதிர்ப்பு குழுக்கள் நிராயுதபாணியாக்கப்படுவதனை முழுமையாக எதிர்க்கக்கூடியவர். ஈராக்கினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் I S I S பயங்கரவாதிகள், தக்ஃபீரி பயங்கரவாதிகள் மற்றும் குர்திஷ் பயங்கரவாதிகளிடத்திலிருந்து ஈராக்கை பாதுகாப்பதற்கும் ஈராக் எதிர்ப்பு குழுக்களை வலுப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களையும் இவர் மேற்கொண்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளுக்கு பின்பு ஈராக்கிலே அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்தினை படிப்படியாக குறைத்து ஈரானினுடைய ஆதிக்கத்தினை அதிகரிப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் இவர் மும்முரமாக மேற்கொண்டுள்ளார். இவர் பிரதமராக இருக்கும் காலத்திலேயே ஈரானிய ஆதிக்கத்தினை ஈராக்குக்குள் விரிவுபடுத்துவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் வெற்றிகரமாக முன்னெடுத்திருந்தார். இதனால் இவர் ஈரானினுடைய மிக முக்கியமான நபராகவும் கருதப்படுகின்றார். எனவே தற்போது மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்றங்களுக்கு மத்தியில் ஈரானுக்கு ஈராக் மிகவும் முக்கியமான தேவையாகும். அமெரிக்காவுக்கு எதிரான ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிரான அடுத்த கட்ட போருக்கு ஈரானுக்கு ஈராக் மிகவும் முக்கியமான தேவையாகும். மேலும் I S I S பயங்கரவாதிகளும் ஈராக்குக்குள்ளே அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட பயங்கரவாத தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு திட்டமிடுகின்றார்கள். ஜூலானியின் அரசாங்கமும் இதற்கான முழுமையான உதவிகளை வழங்கி வருகின்றது. மேலும் இந்த பயங்கரவாதிகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அவர்களுடைய முதலாளிகளும் ஈராக்கை சிதைப்பதற்கே திட்டமிடுகின்றார்கள். எனவே இப்படியான நிலைமையில் ஈராக்கிலே ஈரானினுடைய ஆதிக்கத்தினை முழுமையாக நிலைநிறுத்துவதற்கும் ஈராக்குக்குள்ளே ஈரானினுடைய ஆதிக்கத்தினை விரிவுபடுத்துவதற்கும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் ஈராக்கை முழுமையாக களமிறக்குவதற்கும் ஈரானுக்கு ஈராக்கிய அரசாங்கம் மிக முக்கியமான தேவையாகும். இதனாலேயே ஈரான் கச்சிதமாக காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு ஈராக்கிய எதிர்ப்பு குழுக்களை ஒன்றிணைத்து வேலை திட்டங்களை மேற்கொண்டு ஈராக்கினுடைய புதிய பிரதமராக நூரி மாலிகியை தெரிவு செய்வதற்கான வேலை திட்டங்களை மேற்கொண்டுள்ளது. அதே நேரம் நூரி மாலிகி பிரதமராக தெரிவு செய்யப்பட்டாலும் இதிலே ஈரானுக்கு சில சவால்களும் இருக்கின்றன. நூரி மாலிகியின் கடந்த கால ஊழல் பிரச்சனைகள் ஈராக்குக்குள்ளே சில முருகல் நிலைகளை ஏற்படுத்தலாம். அதே நேரம் நூரி மாலிகியின் தனிப்பட்ட விசுவாசத்தை விட ஈராக்கை கட்டுப்படுத்துவதற்கு, ஈராக்குக்குள்ளே ஈரானினுடைய ஆதிக்கத்தினை நிலைநிறுத்துவதற்கு நூரி மாலிக்கை பயன்படுத்துவதற்காகவே ஈரான் இந்த காய் நகர்த்தல்களை மேற்கொண்டுள்ளது. மேலும் ஈராக்குக்குள்ளே இருக்கக்கூடிய ஈரானிய ஆதரவு பெற்ற அரசியல்வாதிகளில் தற்போது ஈரானுக்கு இருக்கக்கூடிய சிறந்த தெரிவாகவே இவர் இருக்கின்றார். அதே போன்று ஈராக்கிலே நூரி மாலிக்கை பிரதமராக தெரிவு செய்து ஈரான் மேற்கொள்ளப் போகும் கூட்டணியானது முற்றிலும் சுமூகமான கூட்டணியாக இருக்கும் என்பதனை விட ஒரு மூலோபாய கூட்டணியாக இருக்கும் என்பதனையே ஈரானிய ஆய்வாளர்களும் குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது நூரி மாலிக்கியை பிரதமராக தெரிவு செய்திருப்பதில் பிரச்சனைகளும் இருக்கின்றன.
சுமூகமான செயற்பாடுகளில் பாதிப்புகளும் ஏற்படலாம். ஆனால் நிச்சயமாக நூரி மாலிகியுடனான Eரானின் கூட்டணி ஒரு மூலோபாய திட்ட நகர்வாகவே அமைந்திருக்கும். ஈராக்கை முழுமையாக கட்டுப்படுத்துவதற்கும் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவையும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பையும் துரத்தி அடிப்பதற்கும் அமெரிக்காவுடனான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான அடுத்த கட்ட போரிலே ஈராக்கை பயன்படுத்துவதற்கும் ஈராக்கை ஆதரவாக இருப்பதற்கும் ஈரானுக்கு ஆதரவாக முழுமையாக ஈராக் களமிறங்குவதற்கும் ஈரானுக்கு நூரி மாலிகியினுடைய மூலோபாய கூட்டணி மிக முக்கியமானதாகும். எனவே இதற்கமைவாகவே ஈரான் தற்போது கச்சிதமாக காய்களை நகர்த்தி ஈராக்கிய எதிர்ப்பு குழுக்களின் முழுமையான ஆதரவோடு நூரி மாலிக்கையும் பிரதமராக தெரிவு செய்துள்ளார்கள். அத்தோடு மூன்று நாட்களாக நடைபெற்ற கலந்துரையாடல்களுக்கு பின்பு இன்னும் இரண்டு வாரங்களுக்குள்ளே நூரி மாலிகி அவர்கள் தான் பிரதமராக பதவியேற்கப் போகின்றார் என்கின்ற செய்திகள் வெளியிடப்பட்டதற்கு பின்பு நூரி மாலிகி அவர்கள் ஊடக சந்திப்பை மேற்கொண்டு இவ்வாறு தெரிவித்தார். நாங்கள் ஈராக்கினுடைய இறையாண்மையை பாதுகாப்போம். ஈராக்கிலே பலஸ்தீனிய போர் முனைக்கு ஆதரவான எதிர்ப்பற்றுக்களை முழுமையாக பலப்படுத்துவோம். தற்போது பிராந்தியத்திலே I S I S பயங்கரவாதிகளுடைய ஆதிக்கம் அதிகரித்து விட்டன. இதனால் ஈராக்கினுடைய இறையாண்மைக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுள்ளது. மேலும் எதிர்ப்பற்றுக்களையும் பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படுகின்றது. இதற்கமைவாகவே நான் ஈராக்கில் பல வேலை திட்டங்களையும் முன்னெடுப்பேன். ஈராக்குக்குள்ளே எதிர்ப்பற்றுக்களுடைய திறன்களையும் முழுமையாக விரிவுபடுத்துவேன். தற்போது சிரியா, துருக்கி மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஆட்சியின் கீழேயே இயங்குகின்றது. சிரியாவினுடைய தற்போதைய ஆட்சியாளர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் இயல்பாக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளார்கள். நாங்கள் பல வருடங்களுக்கு முன்பு I S I S பயங்கரவாதிகளின் முக்கியமான தலைவர்களையும் தளபதிகளையும் சிறைப்பிடித்தோம். அவர்களை ஈராக்கிய சிறைச்சாலைகளில் அடைத்து வைத்தோம். இவ்வாறு எங்களுடைய ஈராக்கிய சிறைச்சாலையில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல I S I S பயங்கரவாத தலைவர்களும் தளபதிகளுமே தற்போது சிரியாவினுடைய அரசாங்கத்தில் இருக்கின்றார்கள். ஈராக்கிய மக்களை கொன்றதற்காகவும் பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொண்டதற்காகவும் நாங்கள் எவ்வாறான I S I S பயங்கரவாதிகளை சிறையில் அடைத்து வைத்திருந்தோமோ அவர்களே தற்போது சிரியாவினுடைய அரசாங்கத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றார்கள். சிரியா போன்ற இன மற்றும் மத ரீதியிலான வேறுபாட்டை கொண்ட சமூகங்கள் வாழக்கூடிய நாட்டில் இந்த பயங்கரவாதிகளின் ஆட்சியினால் ஒரு பொழுதும் நிம்மதியை ஏற்படுத்த முடியாது. மேலும் சிரியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய உரிமைகளையும் இந்த பயங்கரவாதிகளினால் வழங்கிவிட முடியாது. மேலும் இந்த பயங்கரவாதிகளுடைய தாக்கத்திலிருந்தும் இந்த பயங்கரவாதிகளுடைய விரிவாக்கத்திலிருந்தும் நாங்கள் ஈராக்கை முழுமையாக பாதுகாப்போம் என இன்னும் இரண்டு வாரங்களுக்குள்ளே ஈராக்கினுடைய பிரதமராக பதவியேற்கப் போகும் நூரி மாலிகி அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே இவருடைய இந்த கருத்துக்களிலிருந்து தற்போதைய சூழ்நிலையில் ஈராக்கினுடைய பிரதமராக இவர் தெரிவு செய்யப்பட்டிருப்பது மிக முக்கியமான நகர்வாக பார்க்கப்படுகின்றது என்பதனையும் உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அத்தோடு நேற்றிரவு ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு குழுக்கள் கூட்டறிக்கையையும் வெளியிட்டார்கள். நாங்கள் ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்குவதற்கு முழுமையாக தயாராகவே இருக்கின்றோம். அமெரிக்காவுக்கு எதிராகவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் ஈரான் மிகப்பெரிய போரிலே களமிறங்கப் போகின்றது. எங்களை நோக்கி மிகப்பெரிய போர் விரைந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த போருக்கு நாங்கள் முழுமையாக தயாராகவே இருக்கின்றோம். ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை அமெரிக்கா ஆரம்பித்தால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆரம்பித்தால் நாங்கள் ஈராக்குக்குள்ளே இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய நலன்களுக்கு எதிராக முழுமையான போரை அறிவிப்போம். மேலும் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு போராளிகளும் ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்குவார்கள். பிராந்தியத்திலே உள்ள அமெரிக்க நலன்களுக்கு எதிராக களமிறங்குவார்கள். ஒட்டுமொத்த பிராந்தியத்திலும் இருக்கக்கூடிய அமெரிக்க நலன்கள் பற்றி எரியும். இதற்கான அனைத்து தயார்படுத்தல்களையும் நாங்கள் முழுமையாக முடித்துவிட்டோம். எங்களுக்கான உத்தரவுகள் கிடைக்கப்பெறும் வரையிலேயே நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம் என ஈராக்கிய எதிர்ப்பு குழுக்கள் குறித்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார்கள். எனவே தற்போது ஈரானுக்கு எதிரான அமெரிக்காவினுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அடுத்த கட்ட போரில் ஈரானுக்கு ஆதரவாக ஈராக் முழுமையாக களமிறங்கப் போகின்றது. இதற்கான அனைத்து காய் நகர்த்தல்களையும் ஈரான் வெற்றிகரமாக ஈராக்கிற்குள்ளே முடித்துள்ளது. மேலும் ஈராக்கிய எதிர்ப்பு குழுக்களும் போராளிகளும் முழுமையாக தயாராக உள்ளார்கள். அமெரிக்காவுக்கு எதிரான ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிரான அடுத்த கட்ட போரிலே அனைவரும் உறுதியாக போராடுவதற்கும் முழுமையாக களமிறங்குவதற்கும் தயாராகவே உள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். அடுத்த காணொலியை விரைவாக பதிவிடுகின்றேன். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.